இந்த அன்பிற்கு பிலியா என்று சொல்லி அழைப்பார்கள். இது என்னவென்று சொன்னால், இது சகோதர சிநேகத்தின் அன்பு அல்லது நண்பர்களுக்கு இடையான ஒரு அன்பு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த உலகம் நண்பர்கள் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லி அவர்களோடே சுற்றி திரிந்து கொண்டு, அப்படியே அவர்களோடே எங்கு போனாலும் அவர்களோடு கூடவே சுற்றி திரிந்து கொண்டு, அவர்கள் எந்த அன்பை நோக்கி பார்க்க வேண்டுமோ அந்த அன்பை விட்டுவிட்டு, மேலான கடவுளினுடைய அன்பை நோக்கி பார்க்க தவறிவிட்டு, இந்த உலகத்தின் நண்பர்களுடைய அன்பிலே மாட்டிக்கொண்டு சுற்றித் திரிகிறார்கள். எதற்கெடுத்தாலும் நண்பர்கள், எதற்கெடுத்தாலும் நண்பர்கள் என்று சொல்லி நண்பர்கள் பின்பாக சுற்றித் திரிகிறதான ஒரு அபாயகரமான அன்புதான் இந்த பிலியா என்கிறதான அன்பு. இதோ கெட்ட குமாரனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவனுக்கு கெட்ட நண்பர்கள் இருந்தபடியினாலே தகப்பனுடைய மேலான அன்பை விட்டுவிட்டு நண்பர்களுடைய பேச்சை கேட்டு அவர்களுடைய அன்பு அவனுக்கு பெரிதாக